Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. துர்கா வந்து பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க சோபாக்கு பின்னாடி. அப்பான்னு பார்த்து பரம்பரை நகையெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும், இவளோட தானே இனிமேட்டு எல்லாம் மாரியோட இடத்தையே வந்து இவன் தானே பூர்த்தி செய்ய போகிறா, சூர்யா எடுத்துட்டு வாப்பான்னொன்னே அதுக்குள்ளேயே கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது சரி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், இவளும் வந்து பார்க்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, நம்ம குடும்பத்தோட ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாயா. உடனே என்னோட பரம்பரை நகையை ஏன் முன்னாடியே இவளால் போட முடியுமா, இல்லை இவளால் தான் முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துர்கா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக நீ ஏன் வந்து அந்த நகையே வேணாங்கிற மாதிரி சொல்ல தான் போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சூர்யாவும் ஆசினியும் சேர்ந்து நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்னது இது எல்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்கே, அந்த காலத்து நகைமா, பாரம்பரியமாக நாங்கள் பாதுகாத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம், நல்லா தான் இருக்கோம், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்கலான்னா நான் ஒரு வாட்டி போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த நகையெல்லாம் தொட வேணான்னு சூர்யா வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் போட்டு பார்க்குறதுல எதுவும் தப்பு இல்லைங்கிற மாதிரி மாயா வந்து ஆதரவாக வந்து பேசினோன்னே சரி அப்புறம் சௌரியங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு நெக்லஸை வந்து எடுக்கிறாங்க. கையில் எடுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு தெரியல. அதுவே வந்து மாட்டிக்கிறாங்க நெக்லஸை. மாட்டின கையோட அவங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு நெக்லஸை மட்டும் பிடிச்சிருக்காங்க. பார்த்தா அம்மன் சக்தியோட அந்த நெக்லஸே போட முடியாமல் இருக்குது. ஏன்னா எப்போதுமே பரம்பரை நகை மாரிக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும், அப்படி தான் தேவியம்மாவோட ஆசை. தேவியம்மாவோட ஆசைனால தான் இப்போ ஏதோ ஒரு சக்தி மூலியமாக அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. பரம்பரை நகையை போடுவியா போடுவியா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புஷ்பா வந்து சொல்கிறப்ப சங்கரபாண்டிக்கு ஒன்றுமே புரியல. என்ன இவ என்னமோ மாதிரி இருக்குங்கிறா, சுற்றி யாருமே இல்லை, துர்கா கூட ஒரு 4 அடி தள்ளி தானே நிற்கிறா. நான் தான் சொன்னல அது என்னோட நகை, யாராலையும் போட முடியாதுன்னு, கேட்டால் தானே அவஸ்தி பட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க துர்கா. உடனே கிட்டக்க வராங்க. கிட்டக்க வந்தோடனே என்ன ஆச்சுமா அப்படின்னு சொன்னோன்னே யாரோ என்ன பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எப்போதுமே தகுதி இல்லாத விஷயத்து மேலே ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனையும் நாம் தான் சந்திச்சு ஆகணும் சரியான்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸை எடுக்கிறாங்க விருட்டுன்னு. உடனே அவங்களுக்கு இப்போ நார்மலாக இருக்குமே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இது என்னோட பரம்பரை நகை, என்னை தவிர வேற யாரும் போட முடியாது, எனக்கு சொந்தமான நகை, சரியா உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொன்னோன்னு தான் மாறி என்ன ஏதுன்னு எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சா. அந்த தாலியவை தொட்டுட்டா, அதனால இனிமேட்டு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு மாயாவுக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல.
சூர்யாலேருந்து பார்க்குறாங்க. என்னது இது உன்னோட பரம்பரை நகையா? ஆமாம், இது என்னோட பரம்பரை நகை தான். சரிங்களா, நான் இதை மாட்டினா எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே, யார் யாரெல்லாம் என் வீட்டு பரம்பரை நகையை மாட்டுறதுன்னு விவஸ்தி வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யா வந்து கேட்டோன்னே, அப்படியா உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என் கழுத்தில் மாட்டி பாருங்கன்னுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஆசினி வந்து பண்ணி பார்க்கலாமாம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா, மாறியாக இருந்தாலும் கொடுக்க தானே போகிறாங்கன்னொன்னே மாட்டுறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் தெரியல. நான் தான் சொன்னேனே சூர்யா, கடவுள்லேருந்து எல்லாரும் நான் தான் உன்னோட மனைவி ஆகணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ தான் புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி முதல்ல வந்து இதை கொடுங்க, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த பரம்பரை நகையை கழட்டி கீழே வச்சிடுறாங்க. நான் தான் சொன்னேனே அப்படின்னு சொல்லி எல்லாரும் போனதுக்கப்புறம் புஷ்பா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஆசைப்படு, ஓவராக ஆசைப்பட்ட அப்புறம் பார்த்துக்க, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்க. ஐயோ பாவங்கிறனால தான் நான் இப்போ புஷ்பா உன்னை காப்பாற்றினேன், சும்மா சும்மாலாம் வந்து காப்பாற்ற மாட்டேன். மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு நீ யார் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து மறந்துடாதான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடைசியில் தான் வந்து யாரோ ஒரு கான்ஸ்டபிள் நம்ம புஷ்பாவுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆன விஷயத்தை வந்து ஆதாரம் பூரியமாக வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம துர்கா. ஓ, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதுவும் பதிவு திருமணம் ஆயிருக்கா. துர்காவோட அம்மா இருக்காங்களே, அவங்க கோயிலுக்கு வந்து போகிறாங்க. இப்போ எல்லா உண்மையும் தெரிய போது அவங்களுக்கு சாமியார் மூலியமாக போயிட்டு அப்படியே சாமியார் முன்னாடி நிற்கிறாங்க. சாமி சொல்லுங்கள் சாமி, நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப என்னை கூப்பிட்டீங்களாமே, உன் மனசில் குழப்பம் நிறையா இருக்குது, உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்க கரெக்டாக அப்படின்னு சொன்னோன்னே, ஜாதகத்தை கொடு பார்த்து சொல்கிறேன். சரி சாமியாரே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த கையோடையே அப்படியே யோசிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இதை நான் எப்படி ஆரம்பிப்பேன், உன் பொண்ணு போய் 4 வருஷம் ஆச்சு. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், ஜாதகம் படி பார்த்தா உன் பொண்ணு போயிட்டா. இப்படி கோயிலில் உட்காந்துக்கிட்டு இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்களா? நான் இது வரைக்கும் சொன்ன விஷயம் எதுவுமே நடக்காமல் இருந்ததில்லை, நடந்திருக்கு. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு நடந்த விஷயம்லாம் பார்க்குறாங்க. மாறி இருக்காளா? சரி, இப்போ உனக்கு சந்தேகமாக இருக்கா? இதில் இன்னொரு பொண்ணோட ஜாதகம் கையில் வச்சுருக்கல, அந்த பொண்ணோட ஜாதகத்தை கொடுன்னோன்னே வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னா பார்க்குறாங்க அந்த இடத்துல இந்தோட பொண்ணோட பேர், இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இனிமேட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கரெக்டாக வந்து புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் இருக்கிறது எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, இந்த ஜாதகத்தை இன்னொரு வாட்டி வந்து பார்த்து சொல்லுங்கன்னொன்னே எத்தனை வாட்டி பார்த்தாலும் அதுதான். இப்போ நான் உனக்கு கரெக்டாக சொல்கிறேன்னா இல்லையான்னு பார்க்கலாமா? இப்போ உன் பொண்ணாக இருக்கிறது உன் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தண்ணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த தண்ணியை வந்து ஊற்றிக்க, ஊற்றினோன்னே உன் பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கல்ல அவங்கள வந்து கூப்பிடு. உன் பொண்ணுன்னு நீ நினைக்கிற, ஆனால் அவங்க உன்னோட பொண்ணு கிடையாது. சரியா? சொல்லுங்கள் சாமி, அடுத்து நான் என்ன பண்ணோம்? அதுக்கப்புறமேட்டுக்கு தண்ணியை வந்து யதார்த்தமாக கீழே பாரு, நீ பார்க்குறது அவங்களுக்கு தெரிய வேணாம். முகம் யாரோடதுன்னு நல்லா தெரியும். நான் சொன்னது தப்பாக இருந்தால் உன் பொண்ணு முகம்தான் இந்த சக்தி வாய்ந்த தீர்த்த தண்ணீரத்தில் தெரியும். இப்போ அது உன் பொண்ணாக இல்லைன்னா யார் உண்மையான அந்த இதுக்கு சொந்தக்காரங்களோ அவங்களோட முகம்தான் இந்த தண்ணியில் வந்து தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சாமி, சரி நான் போய் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, மனசுக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்குங்கிற மாதிரி சொன்னேனே. எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ பாரு, உனக்கே வந்து புரியும் நான் உண்மையானவனா இல்லை நான் சொன்னது பொய்யா இல்லையான்னு உனக்கு தெரியும். ஆனால் நான் சொன்னதில் எந்த விதத்துலேயும் சந்தேகமே வேணாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. சாமியார் சொன்னதெல்லாம் சோதித்து பார்த்தா நிச்சயம் வந்திருக்கிறது மாரிங்கிற விஷயம் எல்லாம் நம்ம துர்காவோட அம்மாவுக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புஷ்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம தாரா. அவள் இவ்வளோ ஆவேசத்தோடு இறங்கியிருக்கானா நிச்சயம் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவா. நீ சூர்யா வந்து உன் கழுத்தில் தாலி கட்டுவான்னு மட்டும் யோசி, மற்றபடி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு பேச.